அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஆகஸ்ட் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் என்னைக்கு வருது, டைமிங் என்ன என்பது குறித்து ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் நேற்று இரவு வந்து வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. இந்த முறை வந்து சாதாரணமாக வரக்கூடிய அபிஜித் நேரம் மாதிரி இல்லாமல் ஒரு அற்புதமான நாளில் வந்துட்டு இந்த அபிஜித் நட்சத்திரம் நமக்கு வருது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆடி வெள்ளியில் வருது. அது கூடவே இன்னொரு சிறப்பும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரலட்சுமி நோன்பு வந்து இருக்குது. அந்த நாளில் நமக்கு பௌர்ணமியும் வந்து இருக்குது. இத்தனை சிறப்போடு சேர்ந்து இந்த அபிஜித் நட்சத்திரம் வருது. இதுவே முதல் முறை அப்படின்னு வந்து சொல்லலாம். எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அவசியமாக அந்த நேரத்தை குறித்து வச்சுட்டு அந்த நாளில் உங்களுடைய நிறைவேறாத விருப்பங்களை வந்து கேளுங்க, கண்டிப்பாக வந்தது நிறைவேறும். சரி, இப்போ பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் ஆகஸ்ட் மாதத்தின் மூன்றாம் தேதி ஆடி மாதத்தின் பதினெட்டாம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமைங்க. இந்த நாளில் நமக்கு ஆடிப்பெருக்கு, அதாவது ஆடி பதினெட்டு அப்படிங்கிற ஒரு சிறப்பான ஒரு விசேஷ தினம் வந்து இருக்குதுங்க. இந்த நாளானது எல்லா ஊரில் இருக்கிற பெண்களுமே பார்த்திங்கன்னா ஆண்கள் பெண்கள் எல்லாருமே அவங்க ஊரில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளுக்கு சென்று அங்கே வந்து பழங்கள் வேறு ஏதாவது அவங்களால முடிஞ்ச இனிப்பு பண்டங்கள் வீட்டிலையே செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு நதிக்கரையில் வச்சு அங்கே வந்து ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாம் காட்டி மலர்கள் தூவி கற்பூர ஆராத்தி காட்டி வழிபாடு செய்வாங்க. ஏன்னா இந்த ஆடி மாதத்தில் காவிரி ஆறு நல்லா பெருக்கெடுத்து ஓடும். இப்போ இதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலேயே நல்லா மகிழ்ச்சி பெருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நாளில் வந்துட்டு நீர் வழிபாடு வந்து செய்வாங்க. இந்த ஆடி பெருக்கு நாளில் நம்ம என்ன செஞ்சாலும் அது பல மடங்கு பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த நாளில் ஆடை ஆபரணங்கள் வாங்குறது, கொஞ்சம் வசதி படைச்சவங்களாக இருந்தாங்க அப்படிங்கும்போது தங்கம் வெள்ளி எல்லாமே வந்து வாங்குவாங்க. உங்களுக்குமே வந்துட்டு ஓரளவுக்கு வாங்க முடியும்னு நினச்சிங்கன்னா ஒரு கிராம் அல்லது அரை கிராம் அளவுக்காவது இந்த நாளில் தங்கமோ வெள்ளியோ வாங்கும்போது அது பல மடங்கு பெருகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ தங்கம் விற்கிற விலைக்கு எங்களால் அதெல்லாம் வாங்க முடியாதுங்களே அப்படின்னு வருத்தப்படுறவங்க நீங்கள் வந்து நான் சொல்லக்கூடிய இந்த ஐந்து பொருட்களை அல்லது ஐந்து பொருட்களில் ஏதாவது உங்களுக்கு என்ன முடியுமோ அதை நீங்கள் வாங்குறது சிறப்பு. இப்போ இந்த பதிவில் நம்ம வாங்க வேண்டிய பொருட்கள் குறித்தும் பார்க்க போகிறோம். அதே போல் இந்த நாளில் வந்துட்டு தாலி சரடு மாற்றிக்கிட்டா நல்ல ஒரு தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்காக எல்லாருமே இந்த நாளில் தாலி கயிறு மாற்றிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி இல்லை. மாற்றுற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது, கயிறு ரொம்ப வந்து நஞ்சு போச்சு, இப்போ மாற்றிட்டா பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நாளை பயன்படுத்தி மாற்றிக்கோங்க. ஏற்கனவே இது குறித்து நம்மளுடைய சேனலில் வீடியோ வந்து போட்டிருந்தேன், இந்த நேரத்தில் வந்துட்டு தாலி கயிறு மாற்றிக்கோங்க அப்படின்னுட்டு. அப்போவும் சில பேருக்கு வந்து சில சந்தேகங்கள் வந்து இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது பீரியட்ஸ் டைமாக இருந்தால் மாற்றிக்கலாமா, நான் வந்து இப்போ கர்ப்பமாக இருக்கேன் நான் மாற்றிக்கலாமா, வீட்டில் வந்து அம்மாவுடைய சொந்தக்காரங்களில் ஒரு தீட்டாயிடுச்சு, இப்போ நான் மாற்றிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. இவை தவிர இன்னும் சில சகோதரிகள் வந்து அந்த நாளில் நவமி இருக்கே, மரண யோகம் இருக்கே, மாற்றிக்கலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டாங்க. சரி, இந்த பதிவில் வந்து எல்லாருக்கும் தெளிவாக இருக்கும் வகையில் சொல்லிடலாம் அப்படின்ட்டு தான் இப்போ நான் வந்து உங்களுக்கு மறுபடியும் வந்து இதை பற்றி பேச போகிறேன். இப்போ நீங்கள் தாலிக்கயிறு மாற்றுற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது எந்த நேரத்தில் மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு காலையில் ஏழே முக்கால், அதாவது ஏழு நாற்பத்தஞ்சிலேருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரைக்கும் வந்து நல்ல நேரம் வந்து இருக்குதுங்க. ஆனால் அந்த நேரத்தில் மாற்றிக்கிறதுக்கு சிலர் வந்து தயங்குறீங்க. ஏன் அப்படின்னு கேட்டால் அந்த நேரத்தில் வந்துட்டு நவமி திதி இருக்குது அப்படின்னுட்டு. அன்றைக்கி நவமி பார்த்திங்கன்னா நமக்கு காலையில் ஒன்பது மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்குமே இருக்குது. அதனால் வந்து இந்த தயக்கம் வந்து இருக்குது. இல்லைன்னா இந்த குழப்பமே உங்களுக்கு வேண்டாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா பேசாமல் தசமி திதி பிறந்ததுக்கு அப்புறமா வந்து மாற்றிக்கிறது சிறப்பு. அப்படி மாற்றணும் அப்படிங்கும்போது நீங்கள் காலையில் பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணி பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் மாற்றிக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. பன்னெண்டு மணிக்கு மேலே வந்து தாலி கயிறு மாற்றக்கூடாது, சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து எந்த குழப்பமும் வேண்டாம். அந்த நவமி திதி அது இதுன்னு போட்டு குழப்பிட்டு இருக்கிறதுக்கு பேசாமல் அந்த டைமையே நீங்கள் வந்துட்டு ஸ்கிப் பண்ணிவிட்டு பதினோரு மணிலேருந்து பன்னெண்டு மணி அப்படிங்கிறதையே நீங்கள் பிடிச்சிக்கோங்க. ஏன்னா நான் அந்த நேற்று வீடியோவில் கூட நான் மொத்தம் மூணு நேரம் சொல்லியிருந்தேன். அது ரெண்டுலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் இந்த நவமி திதியும் வருது. எதுக்காக இந்த வீண் குழப்பம்? அதனால தான் சரி இதையே வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டோன்னு சொல்லிட்டு இந்த பதிவு வந்து போட்டேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது வந்து கர்ப்பமாக இருக்கிற பெண்கள் மாற்றிக்கலாமான்னு கேட்டிங்கன்னா, கர்ப்பமாக இருக்கிறவங்க குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் வந்து மாற்றணும். அதனால் நீங்கள் மாற்ற தேவையில்லை. அதே போல் பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க மாற்றிக்கலாமான்னு கேட்டால், நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சு மாற்ற முடியாது. ஆனால் ஹாலில் வந்துட்டு கிழக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துட்டு நீங்கள் வந்து கயிறு மாற்றிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அடுத்தது அம்மா சைடு உறவினர்களுக்கு ஏதாவது தீட்டு அப்படிங்கும்போது நாம் வந்து அதெல்லாம் பார்க்க தேவையில்லை. ஏன்னா திருமணமாகிட்டு இன்னொரு வீட்டுக்கு வந்தாவே நம்ம இந்த குடும்பத்தினுடைய நல்லது கெட்டது தான் வந்து பார்க்குற மாதிரி வரும். அதனால் அம்மா உறவினர்கள் பற்றியெல்லாம் நீங்கள் வந்து இந்த இடத்துல போட்டு குழப்பிக்க வேண்டாம். கணவர் சைடு இப்போ மாமியார் மாமனார் இறந்துட்டாங்க அப்படின்னா தான் நம்ம இந்த தீட்டெல்லாம் கொஞ்சம் பார்க்குற மாதிரி வரும். அடுத்து பழைய கயிறு என்ன பண்ணலாம் அப்படின்னா, பழைய கயிறு வந்து நீங்கள் இப்போ நீங்கள் ஆற்று பகுதியில் போயிட்டு வழிபாடெல்லாம் செய்கிறீங்க அப்படிங்கும்போது அந்த நீர்நிலைகளில் கூட விட்டுடலாம். இல்லைன்னா ஏதாவது மரம் செடி கொடிக்கு மேலே வந்துட்டு நீங்கள் தூக்கி போடுறது அப்படிங்கிறது நல்லது. ஓரளவுக்கு உங்கள் சந்தேகங்களெல்லாம் தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். இவை தாண்டியும் உங்களுக்கு தாலிக்கயிறு மாற்றுவதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, ரிப்ளை கொடுக்குறேன். ஆனால் அவசியம் மாற்றணுமான்னு கேட்டால் அப்படி அவசியம் கிடையாது. மா மாற்றுற மாதிரி சூழ்நிலை இருந்தால் மட்டும் மாற்றிக்கோங்க. சரி, இந்த நாளில் வாங்க வேண்டிய முக்கியமான அந்த ஐந்து பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். எப்போதுமே சில நல்ல நாட்கள் வரும்போது நம்ம கண்டிப்பாக வாங்க வேண்டிய பொருள்னு பார்க்கும்போது மகாலட்சுமி அம்சம் பொருந்திய கல்லுப்பு, அது வந்துட்டு வாங்குறது நல்லது. அடுத்து வாங்க வேண்டிய பொருள் மஞ்சள் வந்து வாங்குங்க. மஞ்சள் பார்த்திங்கன்னா கிழங்கு மஞ்சள், அதாவது குண்டு மஞ்சள், விரலி மஞ்சள் இப்படியும் வாங்கலாம். அல்லது இந்த பவுடர் மாதிரியும் நீங்கள் வந்து வாங்கலாம். என்ன கிழங்கு வகைகள் வாங்குறது இன்னும் நல்லது.
அடுத்தது நம்ம வாங்க வேண்டியது மஞ்சள்னாவே மஞ்சளோட குங்குமமும் வந்துடும். அதனால் நீங்கள் மஞ்சள் குங்குமம்னு சொல்லியே வாங்கிக்கலாம். அடுத்து வெல்லம் வந்து வாங்குங்க. குண்டு வெல்லம் வந்து வாங்குங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து பாசிப்பருப்பு வந்து வாங்குங்க. இதை வந்து சிறுபருப்பு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பாசிப்பருப்பு அது வாங்குங்க. இல்லைன்னா துவரம்பருப்பு கூட வந்து வாங்கலாம். துவரம்பருப்பு மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது தான். பாசிப்பருப்பு அல்லது துவரம்பருப்பு வாங்குங்க. அடுத்தது வந்து பச்சரிசி வந்து அவசியம் வந்து வாங்குங்க. இப்போ இந்த பொருட்கள் எல்லாம் வந்துட்டு வாங்கலாம். இவை கூட நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வசதி படைச்சவங்களா இருந்தீங்கன்னா குண்டுமணி அளவுக்கு தங்கமோ வெள்ளியோ வாங்கி பூஜை அறையில் வச்சு அதன் பிறகு அணிஞ்சிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இப்போ நான் மேலே சொன்ன இந்த வெல்லம், மஞ்சள் கிழங்கு, அடுத்து பச்சரிசி, துவரம்பருப்போ இல்லை பாசிப்பருப்போ இதெல்லாம் வாங்குவதற்கு உங்களுக்கு வந்து கொஞ்சம் பணம் செலவாகும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் கல்லுப்பாவது நீங்கள் அவசியம் வாங்குறது நல்லது. ஏன்னா இது பார்த்திங்கன்னா விலையும் ஒரு இருபது ரூபா தான் வரும். இது வந்து மகாலட்சுமியின் அம்சமாகவே பார்க்கப்படுது. அதனால் கல்லுப்பு, அது கூட இந்த மஞ்சத்தூள், இதை மட்டுமாவது நீங்கள் வாங்கி வச்சு வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது நல்லது. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.